ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான ஃபிஷர்மேன் ஸ்டைலில் பொடிமீன் கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். குக்கிங்கும் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி பொடி மீன் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கருவாடில் பார்த்திங்கன்னா தலைப்பகுதியை நம்ம நீக்க வேண்டியதில்லை. அப்படியே சுட தண்ணியில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். அப்போ என்ன ஆகும்னா கருவாடில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் டெபாசிட் ஆகிடும். அப்புறம் மேலாக கருவாடை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடல் மீன் கருவாடு, வஞ்சரம், பால் சுறா இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக இருக்கும். தொக்கு பண்ணும்போது உப்பு பார்த்து போடுங்க. இந்த மாதிரி பொடி மீன், நெத்திலி மீன், கொல்லி கருவாடு இந்த மாதிரி ஆற்றுலேருந்து கிடைக்கக்கூடிய கருவாடு இருக்குது இல்லைங்களா, அதில் உப்பு அதிகமாக இருக்காது. நம்ம உப்பு நம்ம எப்பயும் போலயே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்க போகிறேன். இதில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ கருவாடை நம்ம எடுத்துருவோம். அடியில் மணல் எல்லாமே டெபாசிட் ஆகிடுச்சு. கருவாடை இந்த மாதிரி மேலே மிதந்துட்டுருக்கீங்களா, அதை அப்படியே மேலாக எடுத்துருங்க. எங்கேயாவது வேலையாக வெளியில் போயிட்டு வரும்போதோ இல்லை வீட்லேயே வேலை அதிகமாக இருக்கும்போது நல்ல சூடான சாதம் வச்சுட்டு ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி தொக்கு பண்ணிட்டீங்கன்னா லஞ்சும் சீக்கிரமாக முடிஞ்சிரும். ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவாடை இது கூட சேர்க்குறேன். கருவாடு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வணங்க தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணங்கினா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான பொடிமீன் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.